Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote shopping app e commerce private limited, buymote. SBO private limited part time job company அறிமுகப்படுத்தப்படும் நியூ மார்க்கெட்டிங் பிளானை பற்றியும் மற்றும் கம்பெனி இணைய அடிப்படை தகுதிகள் என்ன என்பதை பார்ப்போம். 1, 18 வயது பூர்த்தி செய்திருக்க வேண்டும். 2, இன்டர்நெட்டில் இமெயில் அனுப்ப தெரிந்திருக்க வேண்டும். 3, ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் மற்றும் ஷேர்சாட்டில் SBO கம்பெனியால் தரப்படும் இமேஜை டவுன்லோட் செய்து போஸ்ட் போட தெரிந்திருக்க வேண்டும். 4, வேலையில் இணைய விருப்பமுள்ள நபர்கள் அல்லது வாடிக்கையாளர்கள் வங்கி கணக்கு மற்றும் பான் கார்டு கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். 5, கண்டிப்பாக டெலிகிராம் குரூப்பில் இருக்கும் SBO notice போர்டில் இணைய வேண்டும். பின்னர் நோட்டீஸ் போர்டில் போடப்படும் அனைத்து ஆடியோக்களை கேட்கும் நபர்களாக இருக்க வேண்டும். இப்போது SBO private limited part time job கம்பெனியின் நியூ மார்க்கெட்டிங் பிளான் என்ன என்பதை பற்றி இங்கு காண்போம். SBO private limited part time job கம்பெனியானது 3 வகையான பிளான்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. அவை: 1, மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ், 2, இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர், 3, marketing associate. Marketing executive என்ன என்பதை பார்ப்போம். இலவசமாக இணைந்து கொள்ளலாம். தினமும் வேலை செய்ய வேண்டும். வேலை செய்வதற்கு 5 ரூபாய் கிடைக்கும். மாதம் 150 ரூபாய் பெறலாம். 500 ரூபாய் வந்தவுடன் வித்ரால் செய்து எடுத்துக்கொள்ளலாம். இலவசமாக இணைந்த நபர்கள் தொடர்ந்து 5 நாட்கள் வேலை செய்யாமல் இருந்தால் உங்கள் ஐடியானது டெர்மினேட் செய்யப்படும். இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் என்ன என்பதை பார்ப்போம். இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக மாறுவதற்கு SBO கம்பெனியால் ரெக்கமெண்டட் செய்யப்படும் கம்பெனியில் 5999 ரூபாய் பொருளை பர்ச்சேஸ் செய்வதன் மூலம் உங்களுக்கு தினமும் வேலை செய்ய 50 ரூபாய் தரப்படும். மாதம் 1500 ரூபாய் பெறலாம். 1500 ரூபாய் வந்தவுடன் வித்ரால் செய்து கொள்ளலாம். இந்த வித்ரால் அமௌண்ட் ஆனது 7 ஒர்க்கிங் டேஸில் பெறலாம். மார்க்கெட்டிங் அசோசியேட் என்ன என்பதை பார்ப்போம். நீங்கள் ஒரு நபரை அறிமுகப்படுத்த வேண்டும். அந்த நபர் SBO கம்பெனியால் ரெக்கமெண்டட் செய்யப்படும் கம்பெனியில் 5999 ரூபாய்க்கு பொருள் வாங்க வேண்டும். அப்போது நீங்கள் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டராக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மார்க்கெட்டிங் அசோசியேட்டாக மாற்றப்படும்.
மார்க்கெட்டிங் அசோசியேட் ஆன பிறகு உங்களுக்கு கிடைக்கும் சலுகைகள் மற்றும் கூடுதல் விவரங்கள் தெரிந்து கொள்ள எஸ்பிஓவின் யூடியூப் சேனலை சென்று 30 நிமிடம் முழு வீடியோவை கண்டிப்பாக பார்த்து தெரிந்த பிறகு கம்பெனியில் இணைந்து வேலை செய்யவும். எஸ்பிஓவின் யூடியூப் சேனல் லிங்கானது வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote இ ஷாப்பிங் பயன்பாடு இ காமர்ஸ் பிரைவேட் லிமிடெட். இப்படிக்கு DSKTHAGAVALCHannel DSK.